கார்மிக் அக்கவுண்ட் ஆன்மாவின் வங்கி கணக்கு. உங்களுடைய ஆன்மாவும் ஒரு வங்கி கணக்கு போல நீங்கள் முன்னரே சேர்த்து வைத்திருந்தால் அதை எடுத்து செலவு செய்து முன்னேறலாம். இல்லை என்றால் போராடி தான் சேர்க்க முடியும். இதனுடைய பின் விளைவு தான் அளவு கடந்த வேதனையும் வருத்தமும் உங்களை வந்து அடைகிறது. நீங்கள் எதில் புண்ணியம் செய்தீர்கள் எதில் பாவம் செய்தீர்கள் என்பது இதன் வழியே தான் உங்களை வந்தடையும். உன் ஆன்மா ஒரு வங்கி கணக்காகும். அதில் நல்வினைகள் சேர்த்தால் வாழ்க்கை ஒரு புனித பயணமாகிறது. பாபவினைகள் அதிகம் என்றால் அது பழைய கடன்களாகி தோல்வி, துன்பம், தடைகள் என்று உன்னை சோதிக்கத் தொடங்கும். ஆனால் நீ தர்மம் செய்தால் அந்த கடன்கள் குறைய ஆரம்பிக்கும். நீ நல்லது செய்தால் உனது உள்ளம் தெளிவடையும். நீ தானம் செய்தால் அதிர்ஷ்டம் உன் கதவை திறக்கும். நீ பக்தியுடன் வாழ்ந்தால் கடவுளின் கருணை உன்னை இழுக்கும். உன் நல்வினை சேமிப்பு பெருகும்போது நேசம் வரும், செல்வம் பெருகும், முன்னேற்றம் உறுதி, அமைதி உன் உள்ளத்தில் வாழும். அதனால் இன்று முதலே தீர்மானிக்கவும். நான் என் ஆன்மாவின் வங்கி கணக்கில் புண்ணியம் சேர்க்கப் போகிறேன். கர்மங்களை மாற்றும் கைகளே உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியும் ஆகும்.